மயிலாடுதுறையில் புதிய ஆட்சியர் அலுவலக கட்டடத்தை இன்று திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். சென்னையிலிருந்து ரயில் மூலம் சீர்காழி சென்றவருக்கு மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு. ஒரு நாள் பயணமாக இன்று சென்னை வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. நந்தனத்தில் மாலை நடைபெறும் பாரதிய ஜனதா பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். பிரதமர் மோடி வருகையையொட்டி 15,000 போலீசார் குவிக்கப்பட்டு சென்னையில் 5 அடுக்கு பாதுகாப்பு. அண்ணா சாலை, GST சாலை, காந்தி மண்டபம் பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம். பிரதமர் மோடி தமிழ்நாட்டிலேயே குடியேறினாலும் பாரதிய ஜனதாவிற்காக வாக்குகளை பெற முடியாது. தூத்துக்குடி விளாத்திக்குளத்தில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் MP Kanimozhi பேச்சு.
எத்தனை தடவை வந்தா என்ன? தினம் இங்கேயே நீங்கள் குடிமாறி இங்கேயே இருந்தால் கூட வாக்கு விழப்போவதில்லை.
ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய கட்டணமா? அறநிலையத்துறை அறிவிப்பிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் படங்களை பயன்படுத்தி வாக்கு சேகரித்ததற்காக பாஜக வெட்கப்பட வேண்டும் என ஜெயக்குமார் விமர்சனம்.
வேதனை வெக்கப்படணும் பிஜேபி, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? எதுக்கு வந்து எங்க தலைவரை நீங்க முன்னிலைப்படுத்த? உங்க தலைவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்களுக்கு. அதில் தலைவர் படத்தையோ அம்மா படத்தையோ போட்டு நீங்க ஓட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை வந்து இன்னைக்கு பிஜேபி கையில் எடுத்திருப்பது அவர்களுடைய தலைவர் மேலே அவருடைய நம்பிக்கை இல்லைன்றது தான் இன்னைக்கு காட்டுது. இன்னைக்கு.
தமிழ்நாட்டை ஆண்ட மூத்த தலைவர்களை பற்றி பேச பிரதமருக்கு முழு உரிமை உண்டு என அண்ணாமலை பதில். நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னம் மறுக்கப்பட்ட விவகாரத்தில் பாஜகவுக்கு தொடர்பு என சீமான் குற்றச்சாட்டு.
அந்த சின்னத்தில் போட்டிட்டாலும் ஒரு இடத்துல கூட அவன் 100-200 ஓட்டுக்கு மேலே போக மாட்டான். ஏன் கொடுக்குறப்போ? என்னைய சிதைக்கணும், என் வாக்கு விழுக்காட்டை குறைக்கணும்னு தானே நீங்கள் பண்ணுறீங்க. அது இங்கே இருக்கிற பாரதிய ஜனதா தலைமைக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லையா?
தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பிக்க தவறிவிட்டு தன் மீது குற்றம் சுமத்துவதா என அண்ணாமலை கேள்வி.
ஒரு கட்சியினுடைய தலைவர் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல, அது சீமான் தவறா என் தவறான?
மத்தியில் அமையும் புதிய அரசால் செயல்படும் 100 நாள் செயல் திட்டம் குறித்து பிரதமர் மோடி தலைமையில் அமைச்சரவை ஆலோசனை. பொது இடங்களில் பரப்புரை செய்யும் போது சர்ச்சை கருத்துக்களை தவிர்க்க அமைச்சர்களுக்கு பிரதமர் அறிவுரை. பணக்காரர்கள் நலனை கருத்தில் கொண்டே ரயில்வே கொள்கைகள் வகுக்கப்படுவதாக ராகுல் காந்தி விமர்சனம். ஏழை மற்றும் நடுத்தர வகுப்பினர் புறக்கணிக்கப்படுவதாகவும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு கண்டனம். தர்மபுரம் ஆதீன மடத்திற்கு 24 மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு. போலி வீடியோ மிரட்டல் விவகாரத்தை தொடர்ந்து காவல்துறை நடவடிக்கை. தமிழ்நாடு முழுவதும் நேற்று ஒரே நாளில் 56,34,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து. விடுபட்ட குழந்தைகளுக்கு வீடு வீடாக சென்று சொட்டு மருந்து கொடுக்கவும் மருத்துவத்துறை நடவடிக்கை. மாமல்லபுரம் கடலலையில் சிக்கி மாயமான மேலும் 3 மாணவர்களின் உடல்கள் மீட்பு. பலி எண்ணிக்கை 5ஆக உயர்ந்த நிலையில் சுற்றுலா வந்த ஆந்திரா கல்லூரி மாணவர்கள் கண்ணீர். தமிழ்நாட்டில் +1 பொதுத் தேர்வுகள் இன்று தொடக்கம். 3302 தேர்வு மையங்களில் 8,20,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்வெழுதுகின்றனர். காஞ்சிபுரத்தில் நகைக்கடை உரிமையாளர் வீட்டில் 150 சவரன் நகைகள், பணம் கொள்ளை. உறவினர் வீட்டு திருமணத்திற்காக குடும்பத்துடன் வெளியூர் சென்றபோது கொள்ளையர்கள் கைவரிசை. மெரினாவில் உள்ள புதுப்பிக்கப்பட்ட கருணாநிதி நினைவிடத்தை காண குவிந்த மக்கள். நேரில் சென்று மரியாதை செலுத்திய நடிகர் வடிவேலு. தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கண்டித்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அதிமுக சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம். நம் பிள்ளைகளை நாம் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதால் பெற்றோர் கவனமாக இருக்கவும் EPS அறிவுரை.
பாகிஸ்தான் பிரதமராக இன்று பதவியேற்கிறார் ஷபாஸ் ஷெரீப். பாகிஸ்தான் மக்கள் கட்சி மற்றும் முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சி ஆதரவுடன் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கிறார். இஸ்ரேலின் நிபந்தனையை ஹமாஸ் ஏற்காததால் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதில் சிக்கல். உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என போப் பிரான்சிஸ் வலியுறுத்தல். மயிலாடுதுறையில் 114 கோடியே 48 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய ஆட்சியர் அலுவலக கட்டடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் மணம்பந்தல் ஊராட்சிக்கு உட்பட்ட மூங்கில் தோட்டம் பகுதியில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கும் இந்த ஆட்சியர் அலுவலக கட்டடத்தை தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை 10 மணி அளவில் திறந்து வைக்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். இதற்காக சென்னை எழும்பூரில் இருந்து செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புறப்பட்டார். எழும்பூர் ரயில் நிலையத்தில் முதலமைச்சரை அமைச்சர் சேகர்பாபு, மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் திமுக தொண்டர்கள் அவரை நேற்று வழியனுப்பி வைத்தனர். சீர்காழி சென்றடைந்த முதலமைச்சருக்கு திமுக நிர்வாகிகள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கிருந்து கார் மூலம் திருவெண்காட்டில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு சென்று இரவு தங்கினார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்ற வழியில் சாலையின் இருபுறமும் நின்று மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கான புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டடத்தை முதலமைச்சர் இன்று திறந்து வைக்க உள்ள நிலையில் முன்னேற்பாடுகள் குறித்து அமைச்சர்கள் எ.வ. வேலு, மெய்யநாதன் உள்ளிட்டோர் நேற்று ஆய்வு செய்தனர். மயிலாடுதுறை ஆட்சியர் அலுவலக திறப்பு விழாவை தொடர்ந்து காணொலி காட்சி வாயிலாக 71 முடிவுற்ற திட்டப் பணிகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். அதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் ஆகிய 3 மாவட்டங்களில் உள்ள 12,653 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்குகிறார். மதியம் 1 மணிக்கு திருச்சி சென்னை சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் புறப்பட்டு மாலை 6:15 மணிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை திரும்புவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஒருநாள் பயணமாக இன்று சென்னை வரும் பிரதமர் மோடி நந்தனத்தில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். மோடியின் வருகையையொட்டி சென்னையில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் பல்வேறு மாநிலங்களுக்கு பிரதமர் மோடி பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று முதல் 3 நாட்களுக்கு தமிழ்நாடு, தெலுங்கானா, பீகார், ஒடிசா, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களுக்கு செல்லும் மோடி பல்வேறு புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். அதன்படி கடந்த 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வந்த பிரதமர் இன்று மீண்டும் தமிழ்நாடு வருகிறார். மகாராஷ்டிராவில் இருந்து தனி விமானம் மூலம் புறப்படும் அவர் பிற்பகல் 2:50 மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்தடைகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கல்பாக்கம் அணுமின் நிலையத்திற்கு செல்லும் பிரதமர் மோடி அங்கு புதிதாக அமைக்கப்பட்டுள்ள 500 மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட இந்தியாவின் முதல் அதிவேக ஈனுலையை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். மாலை 4:30 மணிக்கு கல்பாக்கத்தில் இருந்து புறப்படும் பிரதமர் மீண்டும் விமான நிலையம் வந்தடைகிறார். அதைத் தொடர்ந்து சாலை மார்க்கமாக மாலை 5:10 மணி அளவில் நந்தனம் YMCA மைதானத்தை சென்றடைகிறார். அங்கு பாஜக சார்பில் நடைபெறும் தாமரை மாநாடு என்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார். இக்கூட்டத்தில் பாஜகவின் கூட்டணி கட்சி தலைவர்களான J.K. Vasan, Parivendhar, AC Shanmugam, John Pandian உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக விமான நிலையம் செல்லும் பிரதமர் பின்னர் ஹைதராபாத் புறப்படுகிறார். பிரதமர் மோடியின் வருகையையொட்டி சென்னையில் 15,000 போலீசாருடன் 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தங்கும் விடுதிகள், நட்சத்திர ஹோட்டல்கள், ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்களிலும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் சென்னை பெருநகர காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியில் ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பறக்கவும் காவல்துறை தடை விதித்துள்ளது. இதேபோன்று சென்னை விமான நிலையத்தின் பழைய முனையத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. விமான நிலையத்தை தங்கள் நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த சிறப்பு பாதுகாப்பு படையினர் பிரதமரின் தனி விமானம் வந்து தரையிறங்கும் இடம், பிரதமர் பயணிக்க உள்ள ஹெலிகாப்டர் நிற்கும் இடங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். ஓடுபாதை பராமரிப்பு, சரக்குகளை ஏற்றி இறக்கும் பணிகள், தனியார் கொரியர் நிறுவன அலுவலகங்களையும் பாதுகாப்பு படையினர் கண்காணித்து வருகின்றனர். அடையாள அட்டை இல்லாத ஒப்பந்த ஊழியர்கள் பணிக்கு வர அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலையம் அருகே உள்ள ஹோட்டல்கள், விடுதிகளில் தங்கியுள்ளவர்கள் குறித்தும் விசாரணை நடைபெற்றது. இதனிடையே பிரதமரின் வருகையையொட்டி சென்னையின் முக்கிய சாலைகளில் நண்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடும் என போக்குவரத்து காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக அண்ணா சாலை, SV Patel சாலை, காந்தி மண்டபம் சாலை, GST சாலை, மவுண்ட் பூந்தமல்லி சாலை, 100 அடி சாலையில் செல்வோர் பயணத்தை மாற்று வழியில் திட்டமிடுமாறு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சாலைகளில் வணிக வாகனங்கள் செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் மோடி தமிழ்நாட்டிலேயே நிரந்தரமாக குடியேறினாலும் பாஜகவிற்காக வாக்குகளை பெற முடியாது என தூத்துக்குடியில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கூறியுள்ளார்.
எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் இரண்டாவது நாளாக நேற்று நடைபெற்றது. வேலூர் கூட்டத்தில் பேசிய திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், வாரிசு அரசியல் பற்றி பிரதமர் மோடி பேசுவதால் எந்த கவலையும் இல்லை என்றார். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பாஜக ஸ்டிக்கர் ஒட்டும் வேலையை மட்டும் செய்து வருவதாக சாடினார். மேலும் தமிழ்நாட்டிலேயே பிரதமர் மோடி குடியேறினாலும் அவரது கட்சிக்கு வாக்குகள் விழாது என்றார்.
பிரதமர் இப்பெல்லாம் தமிழ்நாட்டிலேயே தான் இருக்கார். எதுக்கு பிளேன் எடுத்து போறாருன்னே தெரியல. எத்தனை தடவை வந்தா என்ன? தினம் இங்கேயே நீங்கள் குடிமாறி இங்கேயே இருந்தால் கூட வாக்கு விழப்போவதில்லை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள போவது இல்லை.
கோவை கூட்டத்தில் பேசிய திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா, நாடாளுமன்ற கேள்வி நேரத்தில் பங்கேற்காத ஒரே பிரதமர் மோடிதான் எனவும், 10 ஆண்டுகளாக அவர் கேள்வி நேரத்தின் போது எப்பொழுதும் அவையில் இருந்ததே இல்லை எனவும் விமர்சித்தார். நாகையில் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு பாடல் பாடி பாஜகவை விமர்சித்தார். தமிழ்நாட்டிற்கு வந்தால் வணக்கம் என கூறியும் திருக்குறளை குறிப்பிட்டும் தமிழ் மீது அக்கறை செலுத்தும் பிரதமர் மோடி திட்டங்களுக்கு மட்டும் ஏனோ இந்தியில் பெயர் வைப்பதாக சாடினார்.
ஒரு திட்டம் வருது, ஜன்தன் யோஜனா. ஜன்தன் யோஜனா அடிக்கிற மாதிரி இருக்குது. பேட்டி பஜோ பேட்டி பதோ யோஜனா, ரஷ்ய கிரிஷா விகாஸ் யோஜனா. வாயிலே நுழைய மாட்டேன்.
கடலூர் கூட்டத்தில் பங்கேற்ற திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi, அதிமுகவினர் தாயில்லாத பிள்ளையாக இருப்பதாகவும் அவர்கள் குழப்பத்துடன் இருப்பதால் யாரும் அதிமுகவினரை திட்டாதீர்கள் எனவும் கேட்டுக்கொண்டார்.
அதிமுக வேணாம், அது ஒரு மாதிரியான கட்சியா போச்சு இப்போ. பாவம் அவங்க நம்ம பங்காளிங்க, என்னைக்கு இருந்தாலும் கூட வர்றவங்க தான். அதனால சில பேர் முன்னாடி வந்துட்டாங்க, ஒன்று கொஞ்ச நேரம் லேட்டாக வருவாங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நானே ஒரு காலத்தில் எம்ஜிஆருக்காக வேலை செய்தவன் தான். எம்ஜிஆருடைய செல்ல பிள்ளையா இருந்தவன் தான். எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருக்கிற போது அவருக்கு டெபாசிட் கட்டி அவருக்கு நாமினேஷன் போட்டு எல்லா வேலை செஞ்சவன் நான் தான். யாரும் இனிமேல் அதிமுக ரொம்ப திட்டுக்காதீங்க, காரணம் அவனே ரொம்ப குழம்பி போயிருக்கிறான். அதை கீழே இருக்கிற எம்ஜிஆர் ரசிகன், ஜெயலலிதாவுக்கு பூரா அத்தனை பேரும் திமுக தான் ஓட்டு போடாம தவிர மறந்து கூட தாமரைக்கோ மத்துக்கு போட மாட்டான், அவன் கை வராது.
இதேபோல காஞ்சிபுரத்தில் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆன்மீகத்திற்கு ஆதரவாக திமுக இருப்பதாக குறிப்பிட்டார்.
இன்று சென்னை வரும்